அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த சமுதாயத்திலே ஊடுருவி இந்த சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற சில தீமைகளை பற்றி நாம் விழிப்புணர்வு பெற்று அந்த தீமைகளை நம்மிடமிருந்து முழுமையாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சமூகத்திலே நிலவுகின்ற தீமைகளிலேயே மிக முக்கியமான தீமை என்று நாம் சொல்வதாக இருந்தால் வரதட்சணை என்ற தீமையை தான் முதலிடத்தில் வைத்து நாம் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், இந்த வரதட்சணை என்ற தீமையை நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் வெட்கமில்லாமல் ஒரு தவறு செய்கிறோம் என்ற உறுத்தல் கூட இல்லாமல் வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த வரதட்சணை என்ற கொடுமை சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரையும் கடுமையாக பாதித்திருக்கிற காரணத்தினால் நாம் களை எடுக்க வேண்டிய தீமைகளிலே முதல் தீமையாக வரதட்சணையை கருத வேண்டியிருக்கிறது. வரதட்சணையை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக சிந்திக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், உலகத்திலே சில காரியங்களை சில பேர் தீமை என்று சொல்வார்கள், அதையே பல பேர் தீமை இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். மதுபானத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் மதுபானம் அருந்தக்கூடாது என்று சொல்வோம். நம்முடைய மார்க்க சட்ட பிரகாரம் அது ஒரு பயங்கரமான குற்றச்செயல் என்று சொல்வோம். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அதை குற்றம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்களா? இல்லை. அவர்கள் குற்றம் சர்வசாதாரணமாக திருமணங்கள்ல நல்ல நாட்கள்ல ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அதை குற்றம் என்று பெரும்பாலோர் உணரவில்லை.
பெரிய பெரிய படித்தவர்கள், பண்டிதர்கள், விஞ்ஞானிகள் எல்லாம் கூட இந்த மதுபானம் என்ற தீமைக்கு உட்பட்டிருக்கிறார்கள், அதை நியாயப்படுத்துகிறார்கள். எத்தனை அரசாங்கங்கள் அதற்கு அனுமதி கொடுக்கிற காட்சியை பார்க்கிறீர்கள். லாட்டரி சீட்டு, சூதாட்டம் இதெல்லாம் கூடாது என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். உலகம் எல்லாம் சேர்ந்து அதை தீமை என்று சொல்கிறார்களா? இல்ல. சில பேர் தீமைங்கிற, சில பேர் செய்யலாம்னு சொல்றாங்க. ஆனால் இந்த வரதட்சணை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், உலகத்துல செய்யறவன்ல இருந்து செய்யாதவன்ல இருந்து எல்லாருமே தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு சமாச்சாரம் இருக்குதுன்னு சொன்னா அது வரதட்சணை தான். முஸ்லிம்களும் தவறு என்று சொல்றாங்க, இந்துக்களும் தவறுன்னு தான் சொல்றாங்க, கிறிஸ்தவர்களும் இது தவறு என்று சொல்றாங்க, பகுத்தறிவாளர்களும் இது சரியில்லைங்கிறாங்க, ஆண்கள் செய்யலையும் தப்புன்னு தான் சொல்றாங்க, பெண்களும் இது வேணா ஒழிக்கணும் தான் சொல்றாங்க. நம்ம அரசாங்கங்கள் அதுக்கு எதிராக சட்டங்கள் போட்டிருக்கிறது. எல்லாருமே சமூக ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் யார் எடுத்து கேட்டாலும் இது சரியா தவறா என்று நீங்கள் கேட்டீர்களேயானால் வரதட்சணை வாங்குவது தவறுதான் என்பதுல ஏகமனதான முடிவோடு இருக்கிறார்கள் எல்லாருமே. ஒரு இஸ்லாமிய வட்டத்தில் இருந்துதான் இதை தீமை என்று நிறுவ தேவையில்லை. முஸ்லிம்களாய் இல்லாதவர்களும் இதை தீமை என்று ஒப்புக்கொள்ற அளவுக்கு ஒரு பெரிய தீமை. அதே நேரத்தில் இவ்வளவு எல்லோராலும் ஏகோபித்து தீமை என்று சொல்லப்படுகிற ஒரு காரியம் எப்படி நடைமுறையில் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. தீமையான காரியத்தை ஒருத்தன் செய்யறதா இருந்தா ஒளிஞ்சுக்கிட்டு தான் செய்வான், மறைஞ்சுக்கிட்டு தான் செய்வான். எதை அதுக்குன்னு ஒரு வட்டத்தை உண்டாக்கி கொண்டு அவர்கள் மத்தியில தான் செய்வான். நம்ம எல்லாம் தீமையிலே சின்ன தீமை என்று கருதக்கூடிய ஒரு புகைப்பிடித்தல் அது பெரிய தீமை தான். ஆனா நம்ம சமுதாயத்துல சின்ன தீமை நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த புகைப்பிடிக்கிற எடுத்துக்கிறங்க, இத வந்து தகப்பனுக்கு முன்னாடி ஒருத்தன் புகைப்பிடிப்பானா? பிடிக்க மாட்டான். படிச்சு தந்த வாத்தியாருக்கு முன்னாடி போய் தம்மடிப்பானா? செய்ய மாட்டான். ஜமா தலைவருக்கு முன்னாடி போய் செய்வானா? செய்ய மாட்டான். ஒரு அமைச்சர், அதிகாரி, முதலமைச்சருக்கு முன்னாடி புகைப்பிடித்துக் கொண்டு போய் மனு கூட பேச முடியுமா? பேச மாட்டான். அப்ப இந்த புகைப்பிடித்தல் என்ற இந்த தப்ப ஒளிந்து மறைந்து அதுக்கு அவன் போட்டுக்கொண்ட ஒரு வட்டத்துக்குள்ள நின்று குடிக்கிற செய்யற காட்சியை நீங்க பாக்குறீங்க. சின்ன தீமை இது. இந்த சின்ன தப்பை செய்யும் பொழுது கூட மனிதன் எப்படி செய்யறான்னு கேட்டா ஒரு கூச்சம் இருக்க அவனுக்கு. அந்த தப்பை செய்யும் பொழுது அவனுக்கு ஒரு உறுத்தல் இருக்கிறது. இது எப்படி தகப்பன் முன்னாடி செய்யறது, இதை எப்படி தாய்க்கு முன்னாடி செய்யறது, இதை எப்படி நடுத்தருவுல செய்யறது, இதை எப்படி முக்கியஸ்தர்களுக்கு முன்னாடி செய்யறது, இதை எப்படி பள்ளிக்கூடத்துல செய்யறது, இப்ப தெருவுல பஸ் ஸ்டாண்ட்ல கூட செய்யறது தயக்கம் வாங்கி விட்டாங்க. பொது இடத்தில் குடிக்க கூடாதுன்னு சட்டத்தை போட்டு அதுவும் இல்லாம போச்சு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு கூச்சத்தோட செய்கிறான் சின்ன தீமைன்னு கருதக்கூடிய இந்த புகைப்பிடித்தலை.
இந்த வரதட்சணை இருக்கு பாருங்க, எல்லாரும் தீமைன்னு ஒத்துக்கிட்ட இந்த விஷயத்தை ரகசியமா செய்யறான். தீமைங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்ல. இந்த தீமையை நம்ம எப்படி செய்யறோம் தெரியுமா? போஸ்டர் அடிச்சு ஒட்டாத குறையாக எல்லாருக்கும் அறிவிக்கிறோம், நான் வாங்க போறேன், எனக்கு கல்யாணம் வரப்போகுது, நான் வாங்க போறேன், பொண்ணு வீட்டுல வரதட்சணை வாங்க போறேன் என்று ஊர் அறிய அவன் அறிவிக்கிறான். பள்ளிவாசல்ல வைத்துக் கொண்டு அதற்கு நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஜமாத்து தலைவர் வந்து அதுக்கு சாட்சியா இருக்கிறார். மார்க்க அறிஞர்கள் வந்து அதுக்கு வந்து பாத்தியா ஓதுகிறார்கள். பல பகுதிகளில் இல்லைன்னு மறுக்க இயலாது. ஊர்ல உள்ள முக்கியமான மெம்பர்ஸ் எல்லாம் அதை வந்து அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அப்ப ஒரு தப்புன்னு தெரிகிறது. அந்த தப்ப ஜமாத்து தலைவர் முன்னாடி செய்யறான், ஜமாத்து நிர்வாகி முன்னாடி செய்யறான், உலமாக்கல் மத்தியில வைத்து செய்கிறான், அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வைத்துக் கொண்டே இந்த வரதட்சணை வாங்கி கொடுக்கிற நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும், அதை செய்யறான். அப்ப தவறு என்று எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு தீமையை நாம எப்படி எதிர்கொள்றோம் கேட்டா, ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு யாருக்காவது உறுத்தல் இருக்குமா? யாருக்காவது ஒரு மனசுல ஒரு கூச்சம் இருக்குமா? அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு தப்பான காரியத்தை தப்பு இல்லாமல் இருந்தால் எப்படி செய்வோமோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் ஒழிக்க முடியல. நீங்க ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்சான்னு வைங்க, ஒழிச்சு போடலாம். இவன் தான் அதை பெருமையாவும் நினைக்கிறான். ஒரு பீடி குடிக்க போறான் ஒருத்தன், இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் புகைப்பிடிக்க ஆரம்பிக்க போகிறேன், எல்லாரும் வாங்கன்னு அறிவிச்சுட்டு குடிக்க முடியுமா? ஊர் மக்களை எல்லாம் சாட்சியா வச்சுக்கிட்டு குடிக்க முடியுமா? செய்ய முடியாது. சின்ன ஒரு அற்பமான இந்த தீமையை கூட அப்படி செய்ய மாட்டான். அப்ப இந்த வரதட்சணை என்பதை வந்து நம்ம எப்படி கவனிக்க வேண்டிய விஷயம் என்று கேட்டால், இந்த சமுதாயம் மேலோட்டமா தான் தீமைன்னு விளங்கி வச்சிருக்குது, தீமைன்னு விளங்கி வச்சிருக்குது. நம்ம எந்த மாதிரி விளங்கி இருக்கிறோம்னா, உலமாக்களும் பெரியவர்களும் ஜமாத்து நிர்வாகிகளும் சமுதாயத்தில் உள்ள எல்லா மக்களும், மக்களை தான் சொல்லணும், ஜமாத்து நிர்வாகி சொல்லி என்ன பண்றது, மக்கள் வழியில ஜமாத்து போறாங்க. அப்ப எல்லாம் நம்ம எப்படி விளங்கி இருக்கோம்னு கேட்டா, வரதட்சணை தப்பு தான், அவ்வளவு பெரிய தப்புலாம் கிடையாது. பள்ளிவாசல்ல வச்சு செய்யற அளவுக்கு உள்ள தப்பு தான் அது. நம்ம எதனால ஒளிய மாட்டேங்குதுன்னு கேட்டா, அதை பள்ளிவாசல்ல வச்சே செய்யலாம், அஜர்த்த சாட்சியா வச்சுக்கிட்டு கூட செய்யலாம், பள்ளிக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட செய்யலாம். ஊருக்கெல்லாம் வெக்கம் இல்லாம டீ கடையில, இப்ப மளிகை கடையில, தெருவுல, வீதியில, பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் 4 பேருக்கு விளம்பரப்படுத்தி கூட செய்யலாம். சாதாரண சின்ன மேட்ரு என்று எப்ப நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எப்படி ஒளியும்? ஒரு தீமையை வந்து அதை எப்படி வழங்கணுமோ அப்படி வழங்குனீங்கன்னா ஒளிஞ்சு போயிடும். நான் புரிந்து கொள்வதற்காக உங்களுக்கு சொல்றேன், இந்த சமுதாயத்துல பள்ளிவாசல் பக்கம் தலை வைத்து படுக்காதவன் அப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான். அல்லது வருஷத்துக்கு 2 தடவை மட்டும் பள்ளிவாசலுக்கு வர்றவன் அப்படியும் கொஞ்சம் பேர் இருக்கத்தான் செய்யறான். இந்த மாதிரியான ஆட்கள் கூட கூப்பிட்டு வச்சு பன்றிக்கறி பிரியாணி வச்சிருக்கோம் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். நான் 5 வேளை தொழுகிறாரையும் ஹாஜியாரையும் 7 சில்லா போற வரையும் நான் கேட்கல. நான் சொல்வது பள்ளிவாச தொடர்பை இல்லாத ஒருத்தன் பேரு தான் முஸ்லீம், அவ்வளவுதான் அவன்கிட்ட இருக்குது. பெருநாளைக்கு பள்ளிவாசலுக்கு வருவான், புது சட்டை போடுவான், இதை தவிர அவனுக்கு Islam த்துக்கு தொடர்பு இல்லை. அவனுக்கு நம்ம கூட்டிட்டு வந்து பன்றிக்கறி வறுவல் சாப்பிடுறியான்னு என்ன செய்வான்? அட பாவி, பன்றிக்கறியை நான் சாப்பிடுறதா என்று சொல்றான். Islam ஏ அவன்கிட்ட இல்ல. அவன் என்ன சொல்றான்? பன்றிக்கறியை நான் எப்படிப்பா சாப்பிடுவேன், பன்றி ஹராம்ல, அது சாப்பிடலாமா என்று அவன் கேட்கிறான். ஏன் அப்படி கேட்கிறான்? அவன் தொழுகை நம்ம ஒண்ணுமே Islam ஏ இல்லையே, அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது என்பதை அவ்வளவு அழுத்தமா நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அவனுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? சின்ன குழந்தையில இருந்து அவனுக்கு நல்லா ட்ரைனிங் பண்ணி அந்த பன்றி அம்மா சொத்து கூட பாத்துறாத என்று அதன் மீது வெறுப்பு ஏத்தி வெறுப்பு ஏத்தி வெறுப்பு ஏத்தி வளர்த்த காரணத்தினால் அவன்கிட்ட டோட்டலா Islam மே இல்லாம போனா கூட இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப தெளிவா ரொம்ப கவனமா ரொம்ப பிடிப்பா இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த பன்றிக்கறி தீமைன்னு தெரிஞ்ச அளவுக்கு வரதட்சணையும் தீமை என்று குழந்தை பருவத்திலிருந்தே ஊட்டப்பட்டு அது பயங்கர தீமை, பெரிய கெடுதி தரக்கூடியது என்பதை விளக்கி இருந்தோம்னு சொன்னா வரதட்சணை வாங்க மாட்டான். அப்ப இந்த தீமையை வந்து அவனுக்கு சீரியஸா உணரல. வரதட்சணைங்கிறத தீமைன்னு விளங்கி இருக்கிறார்களே தவிர சும்மா சாதாரண ஒரு தீமை, பெரிய பாரதூரமான தீமையெல்லாம் இல்ல என்று இந்த சமுதாயம் நினைக்கிறது. அதனால முதலில் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? வரதட்சணைங்கிறது இந்த பொம்பளையோட காசு வாங்குறோம், இதுல என்ன இருக்குது, அவங்க மகளுக்கு அவங்க அதுக்கு நியாயங்கள் வேற. இந்த வரதட்சணை வாங்குறவன் வந்து நியாயப்படுத்திக்கிறான். நியாயம் எதை படுத்தலாம்? விபச்சாரத்தை நியாயப்படுத்தலாம். அது வந்து என்னமோ ஒரு தொழில், பாலியல் தொழில் அதுக்கு பேர். இப்ப நியாயப்படுத்திட்டு இருக்கான் சில இருக்கணும், படிச்சவங்க இருக்கணும்ல, அதை நியாயப்படுத்துறான். அதே மாதிரி வரதட்சணை நீங்க நியாயப்படுத்திட்டு போகலாம். ஆனால் இந்த வரதட்சணை நீங்க ஆய்வு செய்து பார்த்தீர்களே ஆனால் அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான குற்றம் வந்து இருக்கவே முடியாது. ஏன் அப்படி சொல்றோம்? ஒரு தீமையை நம்ம எடை போடுறதா இருந்தா அதனால் ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்று நம்ம சிந்திக்கணும். ஒரு தீமை ஏற்பட, ஒரு சாராயம் குடிக்க கூடாதுங்கிறோம். ஏன் கூடாதுங்கிறோம்? அதுவும் தண்ணியா தான் இருக்குது. தண்ணியை குடின்னு சொல்றோம், சாராயம் குடிக்காதுங்கிறோம். ஏன்? அது ஏற்படுத்துற விளைவை பாக்குறோம். தண்ணியை குடிச்சா மனுஷனாவே இருக்கிறான், மத்த தண்ணியை குடிச்சான்னு சொன்னா மனுஷனா இருக்க மாட்டேங்கிறான், வேட்டியை ஊத்து போட்டு கிடக்குறான், சாக்கடையில உளுந்து கிடக்குறான், தாய்க்கும் தாரத்துக்கு வித்தியாசம் தெரியல, பின்னாடி போட்டு அடிக்கிறான். அப்ப அந்த விளைவு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. இப்படி ஒரு மோசமான விளைவு ஏற்படுத்துமையானால் இது தப்பு தான், இது ஒழிக்க வேண்டியதுதான் என்று நம்ம வழங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த வரதட்சணைங்கிறதுனால என்ன கேடு முதல்ல வழங்குங்க. ஒரு சமுதாயத்தில் வரதட்சணை நிலவுமையானால் அந்த வரதட்சணை என்ற பழக்கம் ஒரு ஊர்ல இருக்கிற வரைக்கும், ஒரு சமுதாயத்தில் இருக்கிற வரைக்கும் அதனால் என்னென்ன பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் என்பதை நீங்கள் விளங்கினீர்களேயானால் உங்களுடைய வாழ்நாள்ல சாவுற வரைக்கும் வரதட்சணை நினைத்து கூட பார்க்க மாட்டீங்க. இவ்வளவு பெரிய தப்பையா நம்ம லேசா நினைச்சோம் என்ற உணர்வு நீங்கள் பெறுவீர்கள். இந்த வரதட்சணை என்னென்ன தீமை ஏற்படுத்துது ஒன்னு ஒன்னையா பாருங்க. அது உங்க மாவட்டம் ரொம்ப ஸ்பெஷல். இதுல இப்ப நான் சொல்லக்கூடிய முதலாவது தீமை என்ன தெரியுமா? இந்த வரதட்சணை ஏற்படுத்தின பாதிப்புகள்ல தமிழகத்தை பொறுத்த